திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் கிங்ஸ் பிரிண்டர்ஸ் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பிரிண்டிங் தொழிலில் சிறப்பாக செம்மையாக செய்து கொண்டு வருகிறோம். இந்த பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு எப்படின்னா ஒரு மூன்று நான்கு வகையான வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு டிஜிட்டல் பிரிண்டிங் மிஷின் வச்சுருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அடிஷ்னலாக கூடுதலான ஒரு வாய்ப்பு. டிஜிட்டல் பேனர்ஸ் பண்ணுறவங்களுக்கு அடிஷ்னல் வாய்ப்பு நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி டிஜிட்டல் பேனரில் இன்னும் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான சொல்யூஷன்ஸும் நாங்கள் தரோம். வெட்டிங் ஃபோட்டோ ஸ்டூடியோஸ் பண்ணுறவங்க அடிஷ்னலாக உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் வச்சுட்டு ஒரு ரெண்டு சிஸ்டம் மட்டும் அடிஷ்னலாக ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான இமேஜஸ் அண்ட் சோர்ஸ் கொடுக்குறோம். அதுக்கான டெக்னிக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான விஷயத்த சொல்கிறோம். அதை நீங்கள் எளிமையாக கற்றுக்கலாம். அடுத்தது இ சேவை மையமும் இருக்குது. அந்த இ சேவை மையம் அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கும் அதே தான் சேம். உங்களுக்கு அடிஷ்னலாக இவங்க எல்லாமே ஏன்னா சிம்லராக ஒரே தொழிலில் இருக்கிறதுனால கூடுதலாக நம்ம வியாபாரம் பண்ண போகிறோம். கூடுதலாக நம்ம தொழிலை நம்ம மேலும் பெருக்கிக்கிறதுக்கான அது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாகவும் அமையுதுங்க. என்னோடய WhatsApp number nine eight four double three six double one two five.